ஐயாயிரம் கோடி செலவுல ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணத்துல பிரபலங்கள் எல்லாருமே கலந்துகிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ல இருந்து nayanthara அவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. கோடிக்கணக்குல அதுல பரிசுகள் கொடுத்திருக்காங்க. வாங்க அம்பானி வீட்டு திருமணத்துல நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். தொழிலதிபர் முகேஷ் அம்பானி அவங்களுடைய மகன் anant ambani அவங்களுக்கும் ராதிகா அவங்களுக்கும் மும்பையில இருக்க ஜியோ கன்வென்ஷன் மையத்துல கோலாகலமா திருமணம் நடந்துச்சு. இந்தியா உலகம் முழுக்க இருக்க தலைவர்கள் எல்லாருமே இதுல கலந்துகிட்டாங்க. முக்கியமான பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள்னு எல்லாருமே கலந்துகிட்டாங்க. சொல்ல போனா இந்திய கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள்ல இருந்து நடிகர்கள் ரஜினிகாந்த், சல்மான் கான், ஷாருக் கான் எல்லாருமே இந்த திருமணத்துல கலந்துகிட்டாங்க. திருமணம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் எல்லாம் ஆடி ரொம்ப சந்தோஷமா இருந்த வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல இப்ப வைரல் ஆயிட்டும் இருக்குங்க. அதாவது நம்ம தமிழ் சினிமாவில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவரோட குடும்பத்தோட இந்த திருமணத்துல கலந்துகிட்டாரு. அடுத்து இயக்குனர் அட்லி அவரு அவரோட குடும்பத்தோட இந்த திருமணத்துல கலந்துகிட்டாரு. லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவங்களும் விக்னேஷ் சிவன் அவரோட இந்த திருமணத்துல கலந்துகிட்டாங்க. அடுத்து Suriya அவர்களும் ஜோதிகா அவங்களும் கூட இந்த திருமணத்துல கலந்து புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ரன்வீர் சிங், ஆலியா பட், கத்ரினா கைஃப் அவங்களும் விக்கி கௌசல் அவரும் ஷாருக் கான் அவரும் அவங்களோட மனைவி கௌரி கான் அவங்களும் கலந்துகிட்டாங்க. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களும் அவங்களுடைய மனைவியும் கலந்துகிட்டாங்க. அடுத்து ஜான்சினா அவர் கூட இந்த திருமணத்துல கலந்திருந்தாரு. இப்படி திருமணத்துல நிறைய பிரபலங்கள் அவங்களோட குடும்பத்தோட சேர்ந்து கலந்துகிட்டாங்க. இதுல பிரபலங்களுடைய ஆடைகள்ல அம்பானி படை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாசகங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடு அப்படிங்கிறதுக்காக ஒரு சில வாசகங்கள் எல்லாம் இருந்துச்சு. அட்லி அவர் கூட அவங்களுடைய மனைவி பிரியா அவங்களுடைய ஆடையில இருந்த அந்த அம்பானியின் படை அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை காண்பிச்சிருப்பாரு. இதே போலதான் நிறைய பிரபலங்கள் அந்த திருமணத்துல அவங்களுடைய ஆடைகள்ல எழுதியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருமணத்துக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. திருமணத்துல கலந்துகிட்ட பிரபலங்கள் எல்லாருக்குமே ஒரு பரிசு பாக்ஸ் எல்லாம் கூட கொடுத்திருக்காங்களாம். அதாவது ரிலையன்ஸ் நிறுவன ஊழியர்களும் இந்த விழாவை சிறப்பிக்கிற வகையில சிறப்பு பரிசு பெட்டிகளை எல்லாம் பெற்று ரொம்பவே கொண்டாட்டமா இருக்காங்களாம். இந்த விழாவில கலந்துகிட்ட விருந்தினர்களுக்கு இத்தாலியில நடைபெற்ற விழாவில ஆடம்பரமான பரிசுகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. எல்வி பைகள், தங்க நகைகள், வடிவமைப்பாளர்கள் வைத்து செய்யப்பட்ட காலணிகள், ஆடைகள்னு நிறைய பொருட்களை கொடுத்திருக்காங்க. இதனால திருமணத்துக்கு வர நிறைய பேருக்கு விலை மதிப்பற்ற பல பரிசு பொருட்கள் உள்ளடக்கிய ஒரு பரிசு பெட்டி எல்லாம் வழங்கப்பட இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. அதுல பல கோடியில பரிசுகள் எல்லாம் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், nayanthara அவங்கள்னு எல்லாருக்குமே இந்த பரிசுகளை கொடுத்திருக்காங்களாம். இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க.